வணக்கம் நண்பர்களே. நேற்று நம்ம செய்யார் பாய்ஸ் ஸ்கூலில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு போட்டி வச்சுருந்தாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டு போட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் நடத்துகிறாங்க. அது இந்த வருஷமும் நடத்துனாங்க.
போடலாம் போடலாம்.
அது வந்து பார்த்திங்கன்னா நேற்று சிறப்பாகவே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். விளையாட்டு போட்டிகள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன வருமோ, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன மாதிரி விளையாட்டு போட்டி வைக்கலாமோ அதை வச்சுருந்தாங்க. ப்ராப்பராக தான் நடந்தது. பிடி மாஸ்டர்ஸ்லாம் வந்து வச்சு அவங்கள கைட் பண்ணி நல்லா சிறப்பாகவே கைட் பண்ணாங்க. நான் இருக்கிற வரைக்கும் பார்த்தேன், நல்லாவே சிறப்பாக கைட் பண்ணி அவங்கள நல்லாவே ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன மாதிரி விளையாட்டு போட்டிகள் வச்சாங்க அப்படின்னா, ஷார்ட் புட், அதாவது குண்டு எறிகிறது, நடைப்பயிற்சி, அதாவது ந நடந்து போயிட்டு ஒரு இலக்கை அடையிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸு லேடிஸ் இருபாலருக்கும் வந்து அதை வச்சுருந்தாங்க. அப்புறம் பைக் ரேஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு மேலே நம்மளுக்கு உணவு அவங்களுக்கு கொடுத்து ஸ்நாக்ஸு, டீ, காஃபி அந்த மாதிரியும் ப்ரொவைட் பண்ணாங்க. லாஸ்ட்டாக வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் நடந்தது. வின்னிங் ஜெயிச்சவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
நடக்கணும், ஓடக்கூடாது, ஓடக்கூடாது, நடந்து போங்க.
மற்றவங்களுக்கு ஆறுதல் பரிசு ஒருத்தர் ஒருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த முகம் வந்து தோல்வி அடைக்கக்கூடாது அப்படின்றதுனால என்ன பண்ணியிருந்தாங்க, ஆறுதல் பரிசாக வந்து பெட்ஷீட் கூட கொடுத்துருந்தாங்க. இது வந்து சில தன்னார்வர்களும் செஞ்சிருந்தாங்க.
ஓடக்கூடாது.
தொண்டு நிறுவனங்களும் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து அந்த கிஃப்ட் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே லாஸ்ட் வரைக்கும் இருந்து நல்லாவே வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒவ்வொரு வருஷமும் நடக்குது.
நீ ஜெயிச்சு நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
ரொம்பவே சிறப்பாகவே பங்கேற்றாங்க அப்படின்னே சொல்லலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க வந்து அவ்வளோ ஆர்வமாக ஒரு ஒருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறை இருக்குது அப்படின்றத நினைக்கிறாங்க. ஆனால் அந்த குறையே இல்லாத அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ உற்சாகமாக அவ்வளோ ஆர்வமாக அந்த போட்டியில் பங்கேற்றாங்க அப்படின்னே சொல்லலாம். பைக் ரேஸில் வந்து பார்த்திங்கன்னா இருபாலரும் ஆண் பெண் இருபாலரும் வந்து பார்த்திங்கன்னா அதில் கலந்துருந்தாங்க. குண்டு எரியத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே பண்ணாங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ணாங்க. அதுலேயும் வந்து சில பேர் ரொம்ப நல்லாவே பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஊனமுற்றோர்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவோம். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா யாரோ வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே வந்து ரொம்பவே சிறப்பாக பண்ணாங்க. போட்டி போட்டு பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுலேருந்து கண்டிப்பாக வந்து நம்ம எங்கள் தமிழ்நாடு அளவுக்கோ இல்லைன்னா இந்தியா அளவுக்கோ வந்து பார்த்திங்கன்னா போகணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயமும் ஆசையும் கூட. நன்றி.
வந்துட்டாங்க வேகமா. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
எல்லாத்துலேயும் ஸ்பீடு அவர் ஓடுவார். எல்லாத்துலேயும் எல்லா வருஷமும் ஃபஸ்ட்டு தான் வருவார்.
ஆ, பயங்கர ஆக்டிவ் ஆகிறாரு.
ஆக்டிவ், பயங்கர ஆக்டிவ்.
போடுங்க போடுங்க. ஓ போ, பரவாயில்ல.
அதுக்குள்ள வந்துட்டார் அவரு. வர்ற வேகத்துக்கு அப்பா.
ரெண்டாவது ராஜேந்திரன் திருமணி, மூணாவது பிளேஸ் செல்வம் வடதண்டவன்.
Okay, very good. உங்க போட்டி முடிஞ்சுது. இப்போ அடுத்ததான் அவங்க பின்னாடி இருக்கிற இன்னொரு கேட்டகரிக்கு.
எத்தனை எத்தனை எவ்வளோ ஸ்பீடாக போகுது. ஆனா எந்த பசங்களும் வர மாட்டாங்கன்னு.
அது ஒருத்தர் மட்டும் நல்லா துண்டாக வந்துடுறாங்க. நல்லா ஸ்பீடு.
தலைவர் ஓட்டுனாரா?
எப்பா எவ்வளோ ஸ்பீடுப்பா அவர் மட்டும் தனியாக திருறாரு அவர் மட்டும். வா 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 வாடா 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 வாடா. அவ்வளோதான் அவ்வளோதானா. சூப்பர்ண்ணா. செகண்டு தேர்டு. ம்
எல்லாம் ஒரே ஒரு ரெடி. ஆ போடுங்க, போடுங்க.
மெஷர் நான் பார்த்துப்பேன்.
ஆ போடலாம். ஆமா, நேரா உங்களுக்கு நேரா போடுறீங்க. ஆ ஆ போடலாம். இல்ல இல்ல பவுலு
அவ்வளோதான். பரவத்து பேர் எழுதிருந்தா பாருங்க. சொல்லுங்க ஐயா. அப்புறம் அளவு தெரியாது போடும்.
போடுங்க. லைட்டு தூக்குனா போவாதுன்னு சொல்லிக்கிறேன் நான். ஒயன் பண்ண போகாது.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல ஐயா. அருமை அருமை. போதும் போதும்.
இரு இருங்க. லட்சுமி சாப்பிட்டியா? போங்க சார் கொஞ்சம்.
போடுங்கம்மா போடுமா. ஆ சூப்பர்மா சூப்பர்மா. அருமை அருமை. பார்த்து போடுங்க. வெள்ளை பேப்பரு. பரவாயில்ல பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் போடுங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்லம்மா பரவாயில்ல. ஆ போடுமா போடுமா, வா அருமை அருமைம்மா, சூப்பர்மா, நீதாம்மா இப்போதைக்கு ஃபர்ஸ்ட். எதுண்ணா போடலாம் டிவி காலைல போடுவேன். யூடியூப்ண்ணா, நம்ம செய்யறது யூடியூப். அவங்கள தான் ப்ரெஸ், நம்மளது யூடியூப்.
எல்லம்மாள் அதோ பின்னால இருக்கிறாங்க, அது பின்னால கை தூக்குறாங்க. வெரி குட், கை தட்டலாமே. அவ்வளவுதான். அனைவருக்கும் நன்றி. யாருன்னா விட்டு போய்க்குதா? பிரைஸ் பிளேஸ் பண்ணுவாங்க. ஆறுதல் பிரைஸ் வாங்கின பிரைஸ் ஆறுதல் பிரைஸ் தான் பலமா இருக்கு. எல்லாருக்கும் உண்டு. வெற்றி பெற்றவர்கள், பங்கு பெற்றவர்கள், பங்கு பெறாதவர்கள் அனைவருக்கும் உண்டு. கிளாப் பண்ணலாமே. இவ்வளவு தானா? இன்னும் சவுண்ட் வரலையே. எவ்வளவு தானா? இன்னும் ஓவரா? ஆஹா பத்தல. ஆஹா இது கூட பத்தல.
கொடுத்து நம்ம டீ தேநீர்லாம். இந்த வர வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என் மகன் திருமணம் பிப்ரவரி பதினஞ்சு. என்னுடைய பேரனும் உங்களுடைய உங்களுடைய ஆசீர்வாதம் தான். நீங்க எங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து எங்களை எங்களை நினைக்க நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ என்னுடைய குடும்பமும் நல்லா இருக்கு. ஸோ அந்த மகிழ்ச்சி எனக்கு ரொம்ப இருக்கு. உங்களுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப முக்கியம். என் மருமக வர்றதுனால என் உதைக்காம பார்த்து வந்துருக்குது.
டிஆர் சாந்தி சங்கம் கைத்துக்குமா. டிஆர் சாந்தி வாங்கிட்டியா? ஆ right, okay right. Sasikala Tiruvannamalai அப்படியே அப்படியே விட்டுருங்க. அப்படியே எல்லம்மாள் சுசிதா சுசிதா எல்லம்மாள் மங்களம். எல்லம்மாள் வரல. மங்கம்மாள் சார் பட்டம்மாள் கீதாம்மாள் வரல. காசியம்மாள், காசியம்மாள் யார் பேரு? இரு அம்மா நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன்றாங்க. பட்டம்மா, பட்டம்மாள் கை தூக்குமா? ஆ பட்டம்மாள் ஓகே கொடுத்துட்டுமா. காசியம்மாள் கை தூக்கு. காசியம்மாள் வாங்கியாச்சா? கங்கா செங்கம் வரல. செல்வி செங்கம், சித்ரா, ரேணுகா, ருக்குமணி, காசியம்மாள், காசியம்மாள் ரெண்டு முறை வருது பேரு. திருமணி, சீதா சங்கம், சங்கம் சீதா, கோமதி திருமணி, அன்பத்து தேவகி, ஞானாம்பிகை பொன்னூர், பொன்னூர் ஞானாம்பிகை வாமா வந்துருமா, அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணிவா. ஞானாம்பிகை இருமா இருமா வாங்கிட்டு இரு, அவசரப்படாத. ஞானாம்பிகை தேவி கொடுத்துருமா, தேவிக்கு அந்தம்மா. ஞானாம்பிகை, ஞானாம்பிகை மாமா. சகுந்தலா விருது, விருதூர் சகுந்தலா அந்த மாதிரி சகுந்தலா. ரைட். ரேணுகா ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. புனிதா மூணு ஒரு பக்கம் போயாச்சு, இன்னும் ரெண்டு பக்கம் தான், வெயிட் பண்ணுங்க. ஜீனத் யாருப்பா? ஜீனத் வந்தா ஜீனத் அந்த வர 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 வர. புனிதா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், cheyyarsiva சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.